பிறகு பார்வையாளர்கள் பகுதிக்கு வந்த ajith குமாரை அவரது மனைவி ஷாலினி முத்தமிட்டு வரவேற்றார். அவரை கட்டிப்பிடித்து தனது அன்பை பகிர்ந்து கொண்டார். மகளும் மகனும் உடனிருக்கின்றனர். இந்த அன்புக்காகத்தானே அத்தனை வெற்றியும். இப்போட்டியை காண சென்ற நடிகர் மாதவன் அஜித்திற்கு நேரில் வாழ்த்து கூறினார். இதன் பின் வெற்றி களிப்பில் இருந்த ajith கையில் தேசிய கொடியை பிடித்துக் கொண்டு மைதானத்திற்கு ஓடி வந்தார். அங்கிருந்த ரசிகர்கள் அவருக்கு முத்தமழை பொழிய அஜித்தும் முத்தம் கொடுத்து தனது அன்பை வெளிப்படுத்தினார். ajith Kumar மேடையில் பரிசு வாங்கும்போது அவருக்கு அங்கிருந்த ரசிகர்கள் ஆரவாரம் செய்து வாழ்த்து தெரிவித்து இருந்தனர்.
Podium finishers in the nine nine two class.
மேடையில் ஒரு கையில் கோப்பை மற்றும் இன்னொரு கையில் இந்திய தேசிய கொடியை வைத்து ரசிகர்களை நோக்கி காட்டினார் ajith.
Podium finishers
மேலும் தனது மகன் ஆத்விக்கை மேடையில் ஏற்றி அவர் கையிலும் கோப்பையை கொடுத்து மக்களுக்கு காட்டச் சொன்னார்.
in the nine nine two class.